அதிகமாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நெக் மசில்ஸ் வந்து வீக் ஆகிறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவது நீங்கள் ஒரு பிரேக் விட்டுட்டு உங்களோட நெக் மசில்ஸை வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது ஸ்ட்ரெயின் வந்து குறைவாகும். அதை எப்படி நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்தே செய்யறது அப்படின்னு காமிக்கிறேன். நீங்கள் ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த சேர்ல வந்து உங்களோட கையை வந்து அழுத்தமாக பிடிச்சுக்கோங்க. ஒரு சைடு, இந்த சைடும் நீங்கள் டைட்டாக வச்சுக்கோங்க. உங்களுடைய கழுத்தை வந்து ஒரு சைடா நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த தோள்பட்டை வந்து மேலே தூக்கக்கூடாது, அதனாலதான் கையை வந்து டைட்டா வச்சுக்கோங்கன்னு சொல்றது. ஸோ ஒரு five counts, one two three four five. அதே போல் ஆப்போசிட் சைட் பண்ணணும். One two three four five. அதே போல் ஜஸ்ட் ரொட்டேஷன் ஷோல்டருக்கு வந்து கொடுக்கணும், ஃப்ரண்ட்ல அதே போல் பேக்ல. இப்படி கொடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட இந்த ஷோல்டர் மசில்ஸ் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். Thank you so much.